Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இதில் குக்கரில் இப்போ நெய் போட்டுக்கலாம். நெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து தாளி போட்டுக்கலாம். ஏலக்காய் 1, பட்டை ஒரு துண்டு, கல்பாசி, கிராம்பு, பிரிஞ்சி இலை இது போட்டுடலாம். இப்போ வந்து பச்சை மிளகாவும் முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். வெங்காயத்தை கொட்டிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டாச்சு. நான் ஏற்கனவே சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி போட்டிருக்கேன் வீடியோ. இது வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி பண்ணுறது. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினே தக்காளி போட்டுடலாம். தக்காளியை அரைச்சி ஊற்றி பண்ணலாம். நான் தக்காளி கட் பண்ணி தான் போடுறேன். தக்காளி வதங்குது, அப்படியே வதங்கட்டும். ஏற்கனவே நான் வந்து சிக்கனில் வந்து மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் போட்டாச்சு. இப்போ வதக்கிடுவோம். நான் வீடியோ ஒரு கையில் எடுத்துகிட்டு இருக்கிறேன், வதக்க முடியல. நான் வதக்கி காமிக்கிறேன். சிக்கன் வதங்கிடுச்சு. மசாலாலாம் போட்டுக்கலாம். கரம் மசாலா, காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சள் பொடி. ஏற்கனவே நான் சிக்கனில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதனால் மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ இதை வதக்கிடலாம். புதினா மல்லி போட்டாச்சு, வதக்கிடலாம். தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இப்போ இதில் தயிர் போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். பிரியாணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ தம் போட்டுடலாம். வாழை இலை இது மேலே போட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். சிம்மில் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இது அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.